அட்சய திருதியை எப்போது? தங்க நகைகள் வாங்க நல்ல நேரம். தங்கத்தை தவிர வேறு என்னெல்லாம் வாங்கலாம்? சித்திரை மாதத்தின் சுக்லபட்சம் பதினான்காவது நாளில் அட்சய திருதியை கொண்டாடப்படுகிறது. அட்சயம் என்றால் அள்ள அள்ள குறையாதது என்று பொருள். பதினைந்து திதிகளில் மூன்றாவதாக வரும் திதி திருதியை அட்சய திருதி. மூன்றாம் எண்ணுக்கு அதிபதி குரு. இந்த குரு உலோகத்தில் தங்கத்தில் பிரதிபலிக்கிறார். எனவே குருவுக்கு பொன்னன் என்ற பெயரும் உண்டு. இதனால்தான் அட்சய திருதியை நாளில் பொன் வாங்குவது சிறப்பாகிறது. சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை திதியே அட்சய திருதியை என அழைக்கப்படுகிறது. அட்சயம் என்றால் பொருள் வளரும் என்பது ஐதீகம். இந்த நாளில் தங்கம் வாங்கினால் தங்கும் என்பார்கள். ஆனால் தற்போது தங்கத்தின் விலை அதிகரித்துள்ளதால் எல்லோராலும் தங்கம் வாங்க முடியாது. இதற்காக உப்பு, அரிசி, ஆடைகள், சிறிய பாத்திரங்கள் உள்ளிட்டவைகளில் எது வேண்டுமானாலும் வாங்கலாம். அதேபோல் பெண் பார்க்க செல்வது, நிச்சயதார்த்தம் போன்ற சுபகாரியங்களை இந்த நாளில் செய்வது நல்லது. அட்சய திருதியை அன்று தானம் கொடுப்பதும் நல்லது. ஆடை எனப்படும் வஸ்திர தானமாக இருக்கலாம். அன்னதானம் கொடுப்பதும் சிறப்புதான். இந்த ஆண்டு அட்சய திருதியை ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட ரோகிணி நட்சத்திரம் மற்றும் புதன்கிழமை சேர்ந்து வரும் நாளில் இந்த ஆண்டு அட்சய திருதியை அமைந்திருப்பது மிகவும் சிறப்பானதாகும். ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு எட்டு நாற்பத்தி ஒன்பது மணிக்கு துவங்கி ஏப்ரல் முப்பதாம் தேதி மாலை ஆறு நாற்பத்தி ஒன்று வரை திருதியை திதி உள்ளது. இந்த நாளில் லட்சுமி தேவியையும் விஷ்ணு பகவானையும் வழிபட்டால் மகிழ்ச்சி பெருகும். அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்குவது மங்களகரமானதாக இருக்கும். அதேபோல் வெள்ளி கூட வாங்கலாம். அன்று காலை ஐந்து நாற்பத்தி ஒரு மணி முதல் பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணி வரை பூஜை செய்ய நல்ல நேரம். தங்கம் வாங்க ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை முதல் ஏப்ரல் முப்பத்தி ஒன்பதாம் தேதி மதியம் ரெண்டு பனிரெண்டு மணி வரை நல்ல நேரம். இந்த நாளில் செய்யும் தான தர்மம் என்றென்றும் பலன் தரும். தங்கம் வாங்கினால் வீட்டில் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. எனவே இந்த நாளில் செய்யும் யாகம், பித்ரு தர்ப்பணம், தானம் போன்ற ஆன்மீக செயல்கள் என்றென்றும் பலன் தரும். இந்த செயல்களின் பலன் எப்பொழுதும் நம்முடன் இருக்கும். அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்கினால் அதிர்ஷ்டம் வரும் என்று நம்பப்படுகிறது. ஏப்ரல் முப்பதாம் தேதி காலை ஐந்து நாற்பத்தி ஒரு மணி முதல் மதியம் இரண்டு பனிரெண்டு மணி வரை தங்கம் வாங்க மிகவும் நல்ல நேரம். இந்த நேரத்தில் லட்சுமி மற்றும் குபேரருக்கு பூஜை செய்யலாம். லட்சுமி தேவியை வழிபட்டால் வீட்டில் செல்வம் பெருகும். இந்த வருடம் அட்சய திருதியை அன்று சோபன் யோகம் உள்ளது. இது வைசாக சுக்ரபட்ச திருதியை திதியில் பகல் பனிரெண்டு ரெண்டு மணி வரை இருக்கும். கூடவே சர்வார்த்த திதி யோகமும் உள்ளது. இந்த யோகத்தில் லட்சுமி நாராயண பூஜை செய்வதால் செல்வம் பெருகும், லட்சுமி தேவியின் அருள் கிடைக்கும்.
அட்சய திருதியை அன்று ஒரு குண்டுமணி பவுனாவது வாங்க வேண்டும் என்பது ஐதீகம். இதை ஆண்டுதோறும் வாங்குவோரின் அனுபவத்தை கேட்டால் அவர்களுக்கு ஆண்டுதோறும் அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்குவதை நடைமுறைக்கு கொண்டு வந்துவிட்டதால் ஆண்டுதோறும் தங்க நகை வாங்குகிறோம், அதனால் தங்கம் சேரத்தான் செய்கிறது என்கிறார்கள்.